நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய் என்று ஏசாயா ஐம்பத்தி நான்கு பதினான்கில் இருக்கும் வாக்குத்தத்தம் என்று உங்களுக்கு வழங்கப்படுகிறது. பரிசுத்த ஆவியானவர் இதை உங்களுக்கு சொல்லுகிறார். நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய். அந்த வசனத்தை முழுவதுமாக நீங்கள் படிக்கும் பொழுது கொடுமைக்கு தூரமாவாய், பயமில்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகுவதில்லை, அணுகுவதில்லை. கொடுமை, கொடுமை, டிரணி என்னும் திகில், டெரர், டெரர், டெரர். ஐயோ, வேலை இல்லையே, நான் என்ன செய்வேன், எனக்கு எதிர்காலம் என்ன, குடும்பத்தை நான் எப்படி நடத்துவேன், கடனை எல்லாம் எப்படி தீர்ப்பேன், பிள்ளைகளை எப்படி படிக்க வைப்பேன், பணம் இல்லையே, நான் எப்படி என் கடனை திரும்பி செலுத்துவேன், எப்படி நான் வாடகை கொடுப்பேன், எங்கு போய் வாழ முடியும், எதிர்காலம் என்ன என்று பயத்தோடு இருக்கிறீர்களா? இன்னும் என் பரிசுத்தமெல்லாம் போயிடுச்சு, நான் எப்படி வாழ்வேன், ஆண்டவர் என்னை விட்டு போய்விட்டார், நான் என்ன செய்வேன் என்று கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? திகிலினால் நிரம்பி இருக்கிறீர்களா? தூங்க முடியவில்லை, பிசாசின் ஆவிகள் என்னை வாட்டுகிறது, வதைக்கிறது, நான் என்ன செய்வேன், பொல்லாத ஜனங்கள் என்னை வாட்டுகிறார்கள், நான் என்ன செய்வேன், எனக்கு ப்ரமோஷனை கொடுக்காமல் பொறாமை பிடித்தவர்கள் கிரியை செய்கிறார்கள், தவறான கிரியைகளை நடப்பிக்கிறார்கள், நான் என்ன செய்வேன், பயம் திகில் என்னை வாட்டுகிறது, படிக்க முடியவில்லை, என் எதிர்காலம் என்ன, என் பிள்ளை படிக்கலையே, திருமணமாகலையே, நான் எப்படி வாழ்வேன்? திகில் உங்களை வாட்டி கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த வசனம் சொல்லுகிறது, திகிலுக்கு தூரமாவாய், திகில் உங்களை விட்டு தூரமாக செல்லும்படி செய்வேன், அது உன்னை அணுகுவதில்லை, அணுகுவதில்லை. இயேசுவின் நாமத்தினாலே எல்லா திகிலின் ஆவியும் இப்பொழுது உங்களை விட்டு நீங்கட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். No more terror, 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 terror of the night, terror of the day, terror by the wicked people. பாவத்தினால் வருகிற பயம், திகில். பொல்லாத யூதாஸ் இயேசுவை காட்டிக் கொடுக்க வருகிறான். இயேசுக்கு திகில், அவர் உள்ளத்திலே திகில், சிலுவை குறித்த திகில், மரணத்தை குறித்த திகில் அவரை நிரப்பியது. அவருடைய சரீரத்தில் இருந்து வியர்வை ரத்தமாக வெளியே வந்தது. பயங்கரம், திகிலின் வேதனை பயங்கரம், பயங்கரம். இயேசுவுக்கே அது நடந்தது.
ஆனால் அந்த நேரத்திலே அவர் சொன்னார், பிதாவே, என் சித்தம் அல்ல, உம் சித்தமாகட்டும், உம் சித்தமாகட்டும், உம் சித்தத்திற்கு என்னை ஒப்புக் கொடுக்கிறேன். திகில் நிறைந்த காரியங்கள் நடைபெறப் போகிறது. என்னோடு இருந்து அப்பம் பிட்டவன், என் பணத்தை வைத்து வாழ்ந்தவன், நான் கால் கழுவினவன் யூதாஸ் என்னை காட்டிக் கொடுக்க வருகிறான். ஆனாலும் உம் சித்தமாகட்டும், அது உம் சித்தம், அது ஆகட்டும். என்னோடு கூடவே இருந்த அற்புதங்களை கண்ணார கண்டவன் என்னை மறுதலிப்பான், அதுவும் உம் சித்தம், அது ஆகட்டும். பொய் சாட்சி சொல்லி என்னை கண் கட்டி துப்பி அடிப்பார்கள், அதுவும் உம் சித்தம். என்ன பிலாத்துவுக்கு முன்பதாக போய் அவன் இவரிடத்தில் ஒரு குற்றமும் காணேன் என்று சொல்லியும் ஜனங்களை சந்தோஷப்படுத்துவதற்காக, சீப் பாப்புலாரிட்டி பெறுவதற்காக என்னை சிலுவைக்கு ஒப்பு கொடுக்க போகிறான், அதுவும் சித்தம். திருடர்கள் கேலி செய்வார்கள், வழிப்போக்கர்கள் கேலி செய்வார்கள், அதுவும் உம் சித்தம். அதற்கு என்னை ஒப்புக் கொடுக்கிறேன், உம் சித்தம் ஆகட்டும் என்று சொன்னார். அதுதான் நீதி. தேவனுடைய நீதியை நிறைவேற்றுவதற்கு ஆண்டவர் இயேசு தம்மை ஒப்புக் கொடுத்தார். ஆண்டவர் அநேக முறை சிலுவையின் பாதையில்தான் நம்மை நடத்துகிறார். அதற்கு நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது கொடுமைக்கு தூரமாவோம், திகிலுக்கு தூரமாவோம், நாம் பயப்படாமல் இருப்போம். இயேசு பயப்படாமல் எழுந்து நின்றார். யூதாசை பார்த்து, சிநேகிதனே, என்னத்திற்காக வந்தாய் என்றார். அவன் காட்டி கொடுக்கிறான், முத்தம் கொடுக்கிறான். அந்த நேரத்தில் சிநேகிதனே, என்னத்திற்காக வந்தாய்? பேதுரு மறுதலித்துக் கொண்டிருக்கிறான். அவனை பார்க்கிறார். அவன் மனம் கசந்து அழுது மனம் திரும்புகிறான். யூதாசோ தற்கொலை செய்து செத்து போகிறான். ஆனாலும் சிலுவைக்கு போய் தன் ஜீவனை கொடுத்து மூன்றாம் நாள் உயிரோடு எழும்புகிறார். கொடுமைக்கு தூரமாவாய், திகிலுக்கு தூரமாவாய். நீங்களும் சிலுவையின் பாதையில் நடந்தும் ஆண்டவருடைய சித்தத்திற்கு உங்களை ஒப்புக் கொடுக்கும் பொழுது நீதியினால் அலங்கரிக்கப்படுகிறீர்கள். அதனால் ஸ்திரப்படுவீர்கள். உங்கள் வாழ்க்கை ஸ்திரப்படும். நீங்கள் பயமில்லாமல் இருப்பீர்கள். ஒரு திகிலும் உங்களை அணுகுவதில்லை. அவைகளை மேற்கொள்ளும்படி ஆண்டவர் அருள் புரிவார். உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வர பண்ணுவார். இயேசுவை பற்றிக் கொள்ளுங்கள்.
ஏன் இந்த பாடு என்று கேட்காதிருப்போம். ஆண்டவரே, இந்த வழியிலே போகும் பொழுது என்னை முற்றிலுமாக உம்மை நம்பும்படி செய்வீர், உம்மை நம்ப பண்ணுவீர். அப்பொழுது எல்லாவற்றிலும் முற்றிலும் ஜெயம் கொள்கிறவனாக இருப்பேன். என்னை காண்கிறவர்கள் இவன் கர்த்தருடையவன் என்று சொல்லுவார்கள். அலங்கரிக்கப்பட்டவனாக இருப்பேன், அலங்கரிக்கப்பட்டவளாக இருப்பேன். உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வர பண்ணுவீர். எனக்கு விரோதமாய் கொடுமை செய்தவர்கள், தீங்கு செய்தவர்கள் எல்லாரும், திகிலை கொண்டு வந்த காரியங்கள் எல்லாம் என் காலின் கீழ் இருக்கும். சாத்தானை சமாதானத்தின் தேவனாகிய நீர் என் காலின் கீழே நசுக்குவீர். நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பேன், நீங்கள் ஸ்திரப்பட்டிருப்பீர்கள். இந்த கிருபையை கர்த்தர் இன்று உங்களுக்கு தருகிறார். அப்படி பாக்கியம் பெற்றவர்களுடைய சாட்சியை சொல்கிறேன், கேளுங்கள். சகோதரி லலிதா நாக்பூர்ல இருந்து எழுதியிருந்தார்கள். சின்ன பிள்ளையாக இருந்த பொழுது தாய் இறந்து விட்டார்கள். நான்கு சகோதர சகோதரிகள், அவர்களை வளர்க்க வேண்டும். கொஞ்ச நாள் அப்பாவும் இறந்துட்டார். எல்லாரும் அனாதைகளானார்கள். இந்த சகோதரி தான் அவர்களை காப்பாற்ற வேண்டும். பக்கத்து வீட்டுக்காரர்கள் எல்லாம் இந்த பிள்ளைகள் வளரும் பொழுது உங்களுக்கு கல்யாணமே ஆகாது, யாருமே இல்லை உங்களை பார்க்கறதுக்குன்னு கேலி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனாலும் அந்த நேரத்தில் அவர்கள் நீதியை கைப்பற்றும்படியாக இயேசுவுக்கு ஊழியம் செய்யும்படி இயேசு அழைக்கிறார் ஊழியத்திலே ஜெப வீராங்கனையாக சேர்ந்தார்கள். மற்றவர்களுக்காக ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். நீதியை வழங்க ஆரம்பித்தார்கள். அவர்களுக்கே கஷ்டம், திகில், பயங்கரம், உதவி செய்ய யாரும் இல்லாத நிலைமை. ஆனாலும் நீதி செய்தார்கள். இயேசு அழைக்கிறார் ஜெப வீராங்கனையாக நீதி செய்தார்கள். அப்பொழுது நாற்பது வயதாகிவிட்டது அவர்களுக்கு. அந்த நேரத்தில் இயேசு அழைக்கிறார் டெல்லி நேஷனல் பிரேயர் டவர், தேசிய ஜெபகோபுரத்துக்கு வந்து ஜெபம் பண்ண வந்திருக்கிறார்கள். அப்பொழுது நானும் என் மனைவி இவாஞ்சலினும் இந்த ஜெபகோபுரத்துக்கு போயிருக்கிறோம். இவர்களை தற்செயலாக சந்தித்தோம். அவர்களுடைய நிலைமையை சொன்னார்கள். அப்பொழுது அவர்கள் மீது கை வைத்து, ஆண்டவரே, இவர்களுக்கு வைத்திருக்கும் உமது தீர்மானம் இன்று நிறைவேறட்டும் என்று சொல்லியிருக்கிறோம். என்ன ஆச்சரியம்! ஆறே மாதத்தில் நாற்பது வயது கொண்ட அவர்களுக்கு ஒரு ப்ரொபோசல் வந்தது. அதுவும் அவர்களுடைய ஊர் நாக்பூர், அதே ஊரில் இருந்து வந்தது. திருமணமானது. இன்று சந்தோஷமாக இருக்கிறார்கள். அவர் ஒரு டூரிசம் கம்பெனியில் வேலை செய்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளாக குடும்ப வாழ்க்கை நடத்தி வருகிறார்கள். எவ்வளோ பெரிய பாக்கியம்!
அதுவும் என்ன ஆச்சரியம், எனக்கும் என் மனைவிக்கும் திருமணம் நடைபெற்ற அதே ஜூன் இரண்டாம் தேதி, ஆனால் வருடம் மட்டும் வேறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இவர்களுக்கு திருமணம் நடைபெற்றது. அதனால் அவர்களுக்கு ஒரே சந்தோஷம், ஒரே சந்தோஷம். கர்த்தர் நீதியினால் எங்களை ஸ்திரப்பட்டு இருக்கும்படி செய்திருக்கிறார் என்று சாட்சி சொன்னார்கள். உங்களுக்கும் செய்வார், நீதி செய்வார். ஏசப்பா இவர்களுக்கும் செய்யும், இவர்களுக்கும் செய்யும், நிச்சயமாக செய்யும். அப்பா நீதியினால் இவர்களை ஸ்திரப்பட்டிருக்கும்படி செய்யும். எல்லா திகிலையும் எடுத்து போடு சுவாமி, எடுத்து போடு சுவாமி. திருமணமாகாமல் தவித்து கொண்டிருக்கும், வேலை இல்லாதது நிமித்தம், அப்பா அம்மா இல்லாத நிமித்தம், பணம் இல்லாத நிமித்தம், சுகம் இல்லாத நிமித்தம், அப்பா திருமணம் செய்து கொள்ள முடியாமல், திருமணத்திற்கு ப்ரப்போசல் வராமல், அப்பா வரன் வராமல் தவிக்கும் ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாரு சாமி, கண்ணோக்கி பாரும் அப்பா, கண்ணோக்கி பாரும். இந்த நாளில் ஒரு அற்புதம் நடக்கட்டும் இயேசுப்பா, இந்த நாளில் ஒரு அற்புதம் நடக்கட்டும் அப்பா. இயேசுவின் நாமத்தினாலே இந்த நேரத்தில் எமது ஆசீர்வாதம் இவர்கள் மீது இறங்குவதாக ராஜா, இறங்குவதாக. உமது கரத்தை வையும் அப்பா. இவர்களுக்கு நீர் தீர்மானம் பண்ணி உருவாக்கி வைத்திருக்கும் வரன் வரட்டும், வரட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. இவர்களை தேடி இன்று வரட்டும் என்று கட்டளையிடுகிறேன். இந்த பாக்கியத்தை அவர்கள் மீது நான் வைக்கிறேன் இயேசுப்பா. அதை உறுதிப்படுத்தும், அதை உறுதிப்படுத்தும். வீடு தேடி வரட்டும், இவர்களை தேடி வரட்டும், வேலை ஸ்தலத்திற்கு வரட்டும், தொழுகை ஸ்தலத்திற்கு வரட்டும், சமுதாயத்திற்கு வரட்டும், இவர்களோடு இணையட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஒரு அற்புதம் நடக்கட்டும் என்று நான் கட்டளையிடுகிறேன். கர்த்தருடைய கரம் நன்மைக்கு ஏதுவாக இவர்கள் மீது இப்பொழுது இறங்குவதாக, இவர்கள் பிள்ளைகள் மீது இறங்குவதாக இயேசுவின் நாமத்தினாலே. தடையாய் இருக்கும் நோய்கள் மறையட்டும், பலவீனங்கள் மறையட்டும், பண கஷ்டங்கள் மறையட்டும், வேலையில்லா திண்டாட்டம் மறையட்டும், படிப்பின்மை மறையட்டும். இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வாதம் இறங்கட்டும் இயேசுப்பா. அவர்கள் எழுந்து நீதியினால் ஸ்திரப்பட்டு இருக்கும்படியாக ஆசீர்வாதத்தை பெறட்டும். திகிலை எடுத்து போடும் அப்பா, பயத்தை எடுத்து போடும் அப்பா, எல்லா பயத்தையும் எடுத்து போடும். சுகவீனத்தினால் வரும் பயத்தை எடுத்து போடும், திகிலை எடுத்து போடும் ஏசுப்பா. வேலையில்லா திண்டாட்டத்தினால் வரும் திகிலை எடுத்து போடும். அத்தனைக்கு பலனை தாரும், ஆசீர்வாதத்தை தாரும் அப்பா, தாரும் அப்பா, தாரும் அப்பா. நிறைவான பலனை தாரும், நிறைவான பலனை தாரும். ஆசீர்வதியும். படிப்பிலே உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வர ஞானம் தாரும், ஆற்றலை தாரும் அப்பா, கான்சன்ட்ரேஷனை தாரும். பிள்ளைகள் படிக்கட்டும், உயர்ந்த ஸ்தானத்திற்கு வரட்டும், நன்மை உண்டாயிருக்கட்டும். ஊழியத்திலே எல்லாவற்றையும் இழந்து நிற்கும் மக்கள், பணமில்லாமல் நிற்கும் மக்களுக்கு திகிலை எடுத்து போட்டு ஒரு வழியை திறந்தருளும். வீட்டை காலி பண்ண வேண்டும் என்ற நிலைமையில் தவித்து கொண்டிருக்கும் மக்களுக்கு தயவு செய்து பணத்தை தாரும், சொந்த வீட்டை தாரும் அப்பா, தங்கியிருக்க வீட்டை தாரும் ஏசுப்பா. ஆசீர்வாதம் உண்டாகட்டும்.
ஆசீர்வாதம் உண்டாகட்டும், உமது மகிமை விளங்கட்டும், நிறைவான பலன் உண்டாகட்டும், ஆசீர்வாதமாய் வாழட்டும் அப்பா. இனி தீங்கு தொடக்கூடாது. ஊழியத்திலே வரங்களை உபயோகப்படுத்தும், அற்புதங்களை செய்யும் ஜனங்கள் எல்லாம் திரும்ப வரட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. நற்பெயரும் நற்கீர்த்தியும் வரட்டும். பெயரை கெடுக்க முயற்சி செய்யும் பொல்லாத ஆவிகளை துரத்துகிறேன் இயேசுப்பா. தயவு செய்து ஆசீர்வாதத்தை தாரும். உம் தீர்மானமெல்லாம் நிறைவேறட்டும். பலனை கொடுக்கிறேன், பலனை கொடுக்கிறேன், பலனை கொடுக்கிறேன். எல்லாம் இளைப்பாறுதலாய் இருக்கட்டும். இயேசுவின் ரத்தத்தை பூசி ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு அருமையானவர்களே, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. துக்கத்தின் நாட்கள் இன்றோடு முடிவடைகிறது என்று இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு சொல்லு. எனக்கு அருமையானவர்களே, மே மூன்றாம் தேதி நான்காம் தேதி மாலையிலே திருநெல்வேலியிலே பிரான்சிஸ் சேவியர் இன்ஜினியரிங் கல்லூரி மைதானத்திலே இயேசு அழைக்கிறார் பிரார்த்தனை திருவிழா நடைபெறப் போகிறது.
தேவன் என்னோட பேரை சொல்லணும்னு நான் வாஞ்சியா ஜெபிச்சேன்.
பத்மா, கர்த்தருடைய வல்லமை உங்கள் மீது இறங்குகிறது. இயேசுவின் தீர்க்க தரிசன ஆவி உங்கள் ஆவிக்குள் இறங்குகிறது. உங்கள் நாவிலே புது பாஷைகள் இறங்குகிறது.
தேவனுடைய ஆசீர்வாதத்தை நான் உணர்ந்தேன். நாங்கள் ஜவுளி கடை வச்சிருக்கோம். தீபாவளிக்கு முதல் நாள் மதியானம் ஒரு மணி வரைக்கும் ஒரு ரூபாய் கூட விற்கல. நான் ஜீசஸ் கால்ஸ்க்கு ஃபோன் பண்ணி நல்லா ஜெபிச்சாங்க. அதுக்கப்புறம் போன வருஷம் நாங்கள் தீபாவளி வியாபாரம் பார்த்ததை விட ரெண்டு மடங்கு அரை நாளில் தேவன் எங்களுக்கு வியாபாரத்தை ஆசீர்வாதமாக கொடுத்தார்.
இன்று முதல் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறீர்கள். உங்கள் குடும்பம் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறது. அதற்கான ஆசீர்வாதத்தை கர்த்தர் இப்பொழுது உங்கள் மீது அனுப்பி கொண்டிருக்கிறார்.
கர்த்தர் உங்கள் காயங்களை இப்பொழுது ஆற்றுகிறார். இப்பொழுது உங்களை தொட்டு சுகமாக்குகிறார்.
எல்லா செத்து போன உறுப்புகள் எல்லாம் உயிர் பெறட்டும் அப்பா. உம்முடைய ஜீவன் இறங்கட்டும் அப்பா.
கூட்டத்திற்கு இப்பொழுதே ஆயத்தமாகுங்கள். அதற்காக ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த கூட்டத்தை நடத்த நான் வாலண்டியராக இருக்க விரும்புகிறேன், ஜெப வீரராக இருக்க விரும்புகிறேன், வேனிலே ஜனங்களை கூட்டிக் கொண்டு வந்து ஆசீர்வாதத்தை பெற வைக்க விரும்புகிறேன், இன்னும் தேவைகளை சந்திக்க நான் உதவ விரும்புகிறேன், இன்னும் பாடல் பாட விரும்புகிறேன் என்றெல்லாம் சொல்லுகிறவர்கள் இந்த டெலிஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம் திருநெல்வேலியில் இருக்கிறது. அங்கும் நீங்கள் போய் பதிவு செய்து கொள்ளுங்கள். பாளையங்கோட்டை, திருநெல்வேலி, அதை சுற்றுப்புறம் இருக்கும் அத்தனை பட்டணங்களுக்கும் அத்தனை கிராமங்களுக்கும் ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாக ரெண்டே நாள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நாம் சேர்ந்து சந்தித்து இயேசுவின் பாதத்தில் ஜெபம் பண்ணி அற்புதங்களை நாம் ஜனங்களுக்கு கொண்டு வருவோம். இயேசுவை கனம் பண்ணுவோம். God bless you.